Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. رب هب لي حكما وألحقني بالصالحين واجعل لي لسان صدق بالآخرين واجعل لي من ورثة جنة النعيم. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணிமிக்க உம்முல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பேரு கேட்டால் தெரியாதவர்கள் முஸ்லிம் உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மனைவி என்ற பேரிலும் சையதுனா அமீருனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மகள் என்ற பேரிலும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கண்ணிமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் ஒருவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பயணத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட சென்று பயணம் செய்த ஒரு பயணத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சிகள் தான் இப்போ ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயமாக உறுதியில்லாத செய்திகள் ஒரு சில மக்கள் பேசிக்கொண்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்தில். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறான். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. ஒரு விஷயம் பேச போற நேரத்தில் இது உண்மைதான் என்று உறுதிப்படுத்த வேண்டும். முழுக்க முழுக்க நான் சொல்ல போற செய்தி உண்மையானது, சத்தியமானது, எந்த ஒரு பார்க்கக்கூடிய விஷயத்திலும் உண்மையிலேயே ஒரு ஆள் தவறு செய்யவில்லை, தவறு செய்யாத ஒரு ஆளை பற்றி நம்ம மனதுக்குள்ள அவர் தவறு செய்த ஒரு எண்ணம் ஏற்படுத்தி கொண்டால் இதுவும் தவறு. குல்லு உலாயிகா, அந்த சம் என்ற அந்த பெரியார் உலாயிக்கா அறிவுள்ளவங்களுக்கு தான் பேச முடியும். அதாவது மூளை வேலை செய்யக்கூடிய அறிவாற்றல் உள்ள மனிதர்கள், ஜின்னுகள், மலக்குகளுக்கு தான் உலாயிக்கா என்ற பதம் அரபியில் பயன்படுத்த முடியும். அப்படிப்பட்ட பதத்தை உபயோகப்படுத்தி கொண்ட அல்லாஹ் கேள்வி, கண்ணு, மனது, இதை அல்லாஹ் பேசினா. குல்லு உலாயிக்க கான அன்னு மசூலா, நீ அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும். அப்ப ஆகையினா நம்ம வாயிலிருந்த வார்த்தை வந்துட்டாக்கா இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இமாமுனா இமாமுல் அஇம்மா ஹிபுருல் உம்மா சுல்தானுல் அஇம்மா இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வசியத்தில் மிகுதமான நேரங்கள் காரணம். குறிப்பாக ரபீ என்ற மாணவர் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா இருந்தது. அந்த மாணவரை பார்த்து அடிக்கடி பேசுவார்கள், நீ ஒரு விஷயத்தை பேச போனா அது கூட்டத்தில் பயான் என்ற முறையில் பேசினாலும் சரி, எந்த முறையில் பேசினாலும் சரி, நீ நல்ல உறுதிப்படுத்திக்கொள், நான் பேச போற இந்த செய்தி 100க்கு 100 முழுமையாக உண்மையான செய்தி என்பதை முதலாவதாக ஆதாரத்தோடு நீ உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த ஒரு வார்த்தை வாயிலிருந்து வந்துவிட்டால், இது இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, இது குர்ஆனுடைய ஆயத்தை கருத்தல்ல இப்ப சொல்றது. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது இதையும் சொல்றான், வார்த்தை வாயில வந்ததுக்கு பிறகு இனி அந்த வார்த்தைக்கு நீ கட்டுப்பட வேண்டும், வரும் வரையிலும் உனக்கு அந்த வார்த்தை கட்டுப்படும் அப்படின்னு சொன்னா, பேசுற வரையிலும் நம்ம நினைச்சால் பேசலாம், நினைச்சால் பேசாம இருக்கலாம், சும்மா மௌனமா இருக்கலாம். மன் சமத்தா நஜா, எந்த நேரத்திலும் கட்டாயம் இந்த நாம் பேசிதான் ஆக வேண்டும் என்றார் ஒரு உறுதியான ஒரு நிலை வரும்போதுதான் வாய் திறக்க வேண்டும். அது வரையிலும் பேசாமல் இருப்பது ஈமானுடைய மிகப்பெரிய தரஜா. பேசிதான் ஆக வேண்டும் என்றார் சில உலமாக்கள், கண்ணியமிக்க சில உலமாக்கள் சரியத்து சம்பந்தமான சட்ட பிரச்சனைகள் வரும்போது பேசிதான் ஆக வேண்டும், பேசாமல் இருந்தால் தவறு. இப்படிப்பட்ட நேரங்களில் தான் நீ பேச வேண்டும். இல்லை என்றால் உனக்கு என்ன நடக்க போகுது? ஒரு ஆளை பற்றி ஏதோ ஒரு தப்பான வார்த்தை, மனதை துன்புறுத்தக்கூடிய வார்த்தை வாயில வந்துச்சு, வந்ததுக்கு பிறகு நீ அந்த வார்த்தை மீட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நீ போனா அவன்கிட்ட வேண்டாம் மன்னிப்பு கேட்கலாம், மன்னிச்சாலும் எப்ப பார்த்தாலும் அவனை மனதை உருட்டிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான வார்த்தை என்னை பற்றி சொல்லிட்டானே, அந்த மனதில் அவனுக்கு அந்த எண்ணம் இருக்கிற வரையிலும், அவன் மனதிலிருந்து அது மறந்து போகாமல் இருக்கிற வரையிலும் உன்னுடைய அமல்களுக்கு அந்தஸ்தும் பிரகாசமும் அல்லாஹ் குறைத்து கொண்டே போவான். ஆகையினால் பேசும்போது உஷாராயிரி, எந்த வார்த்தையும் தேவையில்லாமல் பேசாத. அது மட்டுமல்லாமல் நீ பேச போற நேரத்தில் வசாவிருஹும் பில் அம்தி ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். என்ன செய்தி செல்ல போனாலும், என்ன விஷயம் செய்யறதா இருந்தாலும் நீ முசாவரா செய், கலந்து ஆலோசித்து எந்த செய்தி யாரிடம் கேட்க வேண்டுமோ, விவசாய சம்பந்தமான செய்தி வியாபாரிட்ட போய் முசாவரா செய்தால், மசூரா செய்தால் அவனுக்கு சொல்ல தெரியாது. மருத்துவ சம்பந்தமான ஒரு செய்தி இன்ஜினியரை போய் கேட்டால் அவனுக்கு சொல்ல தெரியாது. இது எல்லாருக்கும் உலகத்தில் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இந்த விஷயத்தில் யாரிடம் யோசனை கேட்டால், யார்கிட்ட யோசனை கேட்டால் இது சம்பந்தமா சொல்ல தெரியுமோ அவனை ஆறு என்று நீ விளங்கி அவன்தான் போய் யோசனை கேட்கணும். யாரையாவது கண்டவங்கிட்டெல்லாம் போய் ஒரு ஸ்தாபனம் நடத்தக்கூடிய நேரத்தில் இது சம்பந்தமாக யாரிடம் யோசனை கேட்டால் அவன் நல்ல யோசனை சொல்லுவான். அதுவும் அல் முஸ்தசாரு அமீனுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. யோசனை கேட்கப்படக்கூடிய மனிதன் நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன கருத்து என்ன? உதாரணமா ஒரு ஆளு ஒரு கடை வச்சிருக்கிறான், ஒரு மளிகை கடை, ஒரு ஜவுளி கடை, ஒரு மருந்து கடை ஏதோ வச்சிருக்கிறான். இன்னொரு ஆளை போய் அவன் யோசனை கேட்கிறான், நானும் ஒரு கடை வைக்கலான்னு இருக்கிறேன், நீங்க யோசனை சொல்லுங்க. இப்ப அவனுக்கு தெரியும் இங்க கடை வச்சா நல்ல ஓடும், நல்ல வியாபாரம் நடக்கும், அவனுக்கு தெரியுது. இருந்தாலும் ஏன் கடையில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சத்தின் காரணத்தினால் இங்கெல்லாம் எங்க கடையில வச்சா நடக்க போகுது, இதெல்லாம் நடக்கிற விஷயம் அல்ல, நீ வேற எங்கேயாவது போய் பாரு அப்படின்னு சொன்னால் இவன் நம்பிக்கை துரோகம் செய்த முனாஃபிக் என்றார். எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்மத்துறை சம்பந்தமாக, ஒரு திருமணம் சம்பந்தமாக நான் இன்ன பெண்ணை பெண் பேசியிருக்கிறேன், இந்த மாப்பிளைக்கு என் மகளை முடித்து கொடுக்க போறேன், நீங்க என்ன யோசனை? அது ஹைரு என்று இவனுக்கு தெரியுது. தெரிந்திருந்தும் கூட நீயே அங்கெல்லாம் போய் முடிக்கிறான், இதை விட எத்தனை பேர் நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கும். இப்படி மாற்றி சொன்னார். மனதில் இது ஹைரு என்று தெரிந்து மற்றொன்று ஹைரு என்று யோசனை கேட்டு வரக்கூடிய ஆளுக்கு சொன்னால் அவன் நம்பிக்கை துரோகம் செய்தா முனாஃபிக்கு என்று சீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகையினால் யாரிடத்தில் எந்த விஷயத்தில் யோசனை கேட்க வேண்டுமோ அவன் யோசனை கேட்டு கேட்கக்கூடிய நேரத்தில் அவனும் ஒரு மூமினாக இருக்க வேண்டும். மூமின் இல்லை என்றால் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசி உன்னை குழப்பி விட்டுருவான். அவன்கிட்ட போய் யோசனை கேட்காத. அப்படி ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் நீ பேச வேண்டும் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு தோதான முறையில் இமாமுனா இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னும் ஒரு விஷயத்தை உதாரணமா சொல்ல ஷாஃபி இமாம், நம்மளெல்லாம் பெரும்பாலும் இமாமுனா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பின்பற்றிய மூமின்கள், தக்வாதாரிகள், அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் என்று சொன்னால் ஒரு தப்பும் இல்லை. அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் நாதாக்கள் கூட்டத்தில் நம்மளை சேர்க்கணும்னு அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்க போய் தான் ஜாவியாவுக்கு வர வைக்கிறான். இங்க வேற ஒன்றும் வேலை இல்லாதவங்க வரல. இந்த நேரத்தில் அவங்க என்னென்னமோ செய்யலாம். சில பேருக்கு தூங்குற பழக்கம் இருக்கும் சுபைக்கு பின்னாடி, சில பேருக்கு நடக்க போற, இதெல்லாத்தையும் விட்டு போட்டு ஜாவியாவுக்கு வர்றான்னு சொன்ன காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்று, அந்த அன்பு, அந்த பாசம், அந்த ஹதீஸ் கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு கேட்கும் போது ஸலவாத்து இது ரொம்ப மேலான பதவி. வதாலிக ஃபضலுல்லாஹி யுத்தி மன் யஷா வயுர்ஜா லிஅப்தின் காரில் பாபி லாசிமி. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இப்ப பாருங்க, புகாரி ஷரீஃப் நம்ம இங்க ஓத ஆரம்பித்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதுவரையிலும் ஒரு சமயம் ஜாவியா பக்கம் திரும்பி பார்க்காதவங்களும் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்படி பேசப்படுகிறது. காரணம், அவங்களுக்கு ஜாவியா என்ன, புகாரி ஷரீஃப் என்னங்கிற விளங்கல. அது மட்டும் தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம அவங்கள தப்பா நினைக்க கூடாது. காரணம், ஒரு மனுஷனுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். அவனுக்கு வர முடியாத சில நோய்கள் இருக்கலாம். எப்போதுமே ஒரு மனிதனை பற்றி ஒரு தப்பான எண்ணம் நம்ம மனதில் வரக்கூடாது என்பது ஈமானுடைய உச்சகட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொன்னார்கள், லா யுபல்லிகு அஹதும் மின் அஸ்ஹாபி அன் பஅத். எப்போதுமே என்னுடைய தோழர்களை, சஹாபாக்களை ஒரு ஏதாவது நமக்கு வெளிப்படையான பார்வையில் தப்பு என்று நினைக்கிற அளவுக்குள்ள ஒரு விஷயம் என்று விளங்கி எந்த சஹாபாக்களும் செய்ய போறதில்லை. அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் கூட முடிந்த அளவுக்கு எந்த அந்த செய்தி கொண்டு வராதீங்க. இந்த கண்ணியமான வார்த்தையை பாருங்க. சஹாபாக்களில் ஒருவர் அடுத்த சஹாபி சம்பந்தமாக ஏதாவது ஒரு பிடிக்காத ஒரு செயல் நடந்து விட்டால் அது நீங்க உங்களுக்கு மத்தியிலே பேசி பேசி சரி பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு என்றது கொண்டு வராதீங்க. கொண்டு வந்துட்டா கதாநாயகருக்கு முடிவு சொல்லிதான் ஆகணும். ஏன் காரணம் என்ன? ஃபஇன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் வ அன அசலீமு ஸத்ர். நான் உங்கள் எல்லோரையும் பார்க்கிற நேரத்தில் சந்தோஷமான முகத்தோடு, மனதும் சந்தோஷமா இருக்கணும், முகமும் சந்தோஷமா இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில் உங்களை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இப்போ ஒரு ஆள் என்ன மாதிரி தவறு செய்துட்டாரு, அந்த செய்தி எனக்கு கிடைச்சிட்டாக்கா அவரை நான் சந்தோஷமா பார்க்க முடியாது. ஆகையினால் நீங்க செய்ய வேண்டிய வேலை, எனக்கு செய்ய வேண்டிய உதவி, முடிந்த அளவுக்கு பிரச்சனையான விஷயங்கள் உங்களுக்கு மத்தியிலே பேசி அப்படியே முடிச்சிடுங்க. அப்படி சரியத்து சம்பந்தமான விளக்கங்கள் தேவைப்பட்டால் என்னை வந்து கேளுங்க. அப்ப ஆகையினால் இப்ப நம்ம சொல்ல போற விஷயம், உம்முனா உம்முல் மூமினின் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா விஷயத்தில் சில தவறான பேச்சுக்கள் பேசப்பட்டது அந்த நேரத்தில். இப்ப அந்த பேச்சு என்ன என்பதை இப்ப நான் விளக்கமா சொல்ல விரும்பவில்லை, நேரமும் இல்லை. அந்த நேரத்தில் சொன்னவர்களும் சாதாரண ஆளுக்கள் அல்ல, சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும். அவங்க என்னதான் சொன்னாலும் நம்ம விட பெரிய உயர்ந்த தரஜாவில் உள்ளவங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஒரு நபியுடைய அந்தஸ்துக்கு எத்தனை சஹாபாக்கள் சேர்ந்தாலும் வர முடியாது. ஒரு சஹாபியோட அந்தஸ்துக்கு எத்தனை அவுலியாக்கள் மூமின்கள் சேர்ந்தாலும் வர முடியாது. அவ்வளவு பெரிய தரஜா சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். காரணம், அது சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தான பிரகாசமான நூறானியத்தும் ஒளிவும் நிறைந்த அந்த முகத்தை பார்க்கிறதுக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தா மாபெரும் பெரியார்கள். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா விஷயத்தில் என்னமோ கேள்விப்பட்ட செய்தியை வச்சு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டான். கடைசி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே வருத்தப்பட்டு சொல்றா, எனக்கு அதை பற்றி ஒன்றும் குறைய போறதில்லை, ஆனால் அவருக்கு ஆகிரத்தில் பாதிப்பு வராமல் இருக்கட்டும், துன்யாவில் பாதிப்பு வந்துருச்சு, என்ன கண் தெரியாமல் போயிடுச்சு. ரொம்ப மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்கிற சில வார்த்தைகள் நமக்கு சுத்தமா தெரிந்திருக்காது, நம்ம மனசுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட சில செய்திகள் நம்ம விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆளு அவர் அப்படி செய்துட்டாரு இப்படி செய்தாரு பேசினால் மனசு சமயங்கள்ல கொதிக்கும். அந்த கொதிக்கிற நேரத்தில் யா அல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னாலே துன்யாவிலே பாதிக்கப்படும், ஆகிரத்துக்கு மட்டும் அல்லாஹ் வைக்க மாட்டான். ஆகையினால் மனிதனை பற்றி தவறான எண்ணங்கள் எண்ண வேண்டாம், தவறான வார்த்தைகள் பேச வேண்டாம், தவறான செயல்கள் செய்ய வேண்டாம். அல்லாஹ் எல்லா வகையிலும் சீனா ரசூலுல்லாஹி எப்படி நமக்கு நடந்து காட்டினார்களோ அதை முழுமையாக பின்பற்றி நாம் நடக்க வேண்டும்.
யஇதுக்கும் அல்லாஹு அன் தஊது லிமிஸ்லிஹி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நடந்து நடந்து போச்சு, இனி இப்ப அதை சொல்லி பிரயோஜனம் இல்லை. இனி இப்ப நம்ம செய்ய வேண்டியது தௌபா ஒழுங்கா செய்ய வேண்டியதா. யஇதுக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் பண்றான், அன் தஊது லிமிஸ்லிஹி, இனிமேல் அப்படி செய்ய விடக்கூடாது, அந்த பக்கம் மீளக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கிறான். ஆகையினால் உண்மையான முறையில் தௌபா. முஹர்ரம் மாதம் பிறை 2, இந்த மாதம் பரக்கத்தும் ரஹமத்தும் நிறைந்த மாதமாக, இந்த வருஷம் முழுக்க முழுக்க ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்த மாதமாக, எல்லோரும் ஒற்றுமையோடு எல்லோரும் சகோதரர்களாக அல்லாஹ் குர்ஆனில் சொன்னது போல, ரப்பனா இக்ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபக்கூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். யா அல்லாஹ், மூமின்களுக்கிடையில் மனக்கசப்பில்லாமல் சந்தோஷமான எண்ணத்தில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தெரு பிரச்சனை, ஊரு பிரச்சனை ஏதுமே இல்லாமல் முஃமின் என்ற அடிப்படையில், முஸ்லிம் என்ற அடிப்படையில் எல்லோரையும் முழுமையாக சந்தோஷமான மனசோடு நேசித்து சந்தோஷமான முறையில் நல்ல மனசோடு எல்லோரையும் காணக்கூடிய அந்த பாக்கியம் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. இந்த கண்ணியமிக்க முஹர்ரம் மாதத்தின் பொருட்டால், கண்ணியமிக்க புகாரி மஜ்லிஸின் பொருட்டால், யா அல்லாஹ், எங்களுக்கு இருக்கக்கூடிய, எங்கள் மனைவி மக்கள் குடும்பத்தார் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் யா அல்லாஹ் நீ குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், ஆஃபியத்தும் உடல்நலமும் நீ அதிகப்படுத்தி தருவாயாக. நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல காரியங்கள் அதிகமாக செய்வதற்கு யா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதமும் அடுத்தடுத்த மாதங்களும் யா அல்லாஹ் நீ எங்களுக்கு காரணமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் பொருளாதார விஷயத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லாமல், அடுத்தவன் கை நீட்ட வேண்டிய ஒரு நிலைமை இல்லாமல், ஒரு சந்தோஷமான செல்வாக்கு யா அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய செல்வம் எங்களுக்கு நீ நசீபாக்குவாயாக. யாராவது கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் யா அல்லாஹ் அந்த கடனை மிக மிக விரைவில் புகாரி ஷரீஃபின் பரக்கத்தினால், ஆஷூரா தாசுவாவின் பொருட்டால், முஹர்ரமாத்தின் பொருட்டால் நீ அதையெல்லாம் முடித்து விட்டு, அதையெல்லாம் அதா செய்து விட்டு சந்தோஷமான மௌத்து வரக்கூடிய நீண்ட ஹயாத்தையும் யா அல்லாஹ் பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله، الحمد لله، الحمد لله رب العالمين، الكريم المنعم الذي لا تحصي نعمه الأعداد، ولا يضجره مسائل السائلين، ولا يبرمه إلحاء العباد، ولا يمسك ما في خزائن رحمته السنية الإعدام والنفاد. وهو الله الذي لا إله إلا هو الذي لا مؤتع لما منع ولا مانع لما أعطى من الخير والإمداد. نحمده ونشكره على ما جل ودك من نعمائه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد المخصوص بأشرف الأديان، وعلى آله وأصحابه المحافظين على اتباع سنته في السر والإعلان، صلاة وسلاما يكونان سببا لتفريج الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى في هذا المحل فضلا ومنا، أن توفقنا للعمل بما جاء فيه عنك من المواعظ والأحكام، وبما رواه ثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته، واحفظنا من الوقوع في الشك والجهل والغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم حسب الخير العرب والعجم سيدنا محمد بن عبد الله وسائر الأنبياء والمرسلين والأولياء والصالحين، وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء، أن تكشف عنا الغلاء وعنا البلاء والوباء والغلاء والأمراض والأسقام. اللهم أمر بنا منازلنا ولا تهلكنا بسوء أفعالنا، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين يا حي يا قيوم، برحمتك نستغيث يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله. لا إله
إلا الله. لا إله إلا الله.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.